சவரன் இருபது ரூபாய் முதல் லட்சம் வரை. தங்கத்தின் நூறு ஆண்டு கால அசுர வளர்ச்சி, ஒரு அதிரடி அலசல். இன்று சாமானிய மக்களின் மிகப்பெரிய கவலை தங்கம் விலை உயர்வுதான். ஒரு காலத்தில் கிலோ கணக்கில் தங்கம் வாங்கிய காலம் போய் இன்று ஒரு கிராம் வாங்குவதற்கே பலமுறை யோசிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வெறும் இருபது ரூபாய்க்கு விற்கப்பட்ட தங்கம் இன்று லட்சத்தை தொட்டு நிற்பது எப்படி? இதோ ஒரு சிறப்பு செய்தித் தொகுப்பு. பின்னோக்கிச் செல்வோம். சரியாக நூறு ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஐந்தில் இந்தியாவில் பத்து கிராம் தங்கத்தின் விலை வெறும் பதினெட்டு ரூபாய் முதல் இருபது ரூபாய்க்குள் இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் பெற்றபோது அதன் விலை மெல்ல உயர்ந்து எண்பத்தி எட்டு ரூபாயை தொட்டது. ஆனால் உண்மையான விஸ்வரூபம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் தொடங்கியது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் முதல் முறையாக பத்து கிராம் தங்கம் ஆயிரத்து ரூபாயை தாண்டியது. இரண்டாயிரத்து ஏழில் பத்தாயிரம் ரூபாய், இரண்டாயிரத்து இருபதில் நாற்பதாயிரம் ரூபாய் என எகிரிய தங்கம் இன்று ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்து ஆறில் ஒரு சவரன் லட்சத்தை தாண்டி நெருங்கி புதிய வரலாற்று உச்சத்தை தொட்டுள்ளது. தங்கத்தின் இந்த அதிரடி உயர்வுக்குப் பின்னால் பல உலகளாவிய காரணங்கள் உள்ளன. அமெரிக்காவின் பொருளாதார மாற்றங்கள், டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான புதிய அரசின் அதிரடி கொள்கைகள் மற்றும் உலக நாடுகளில் நிலவும் போர் பதற்றங்கள் தங்கத்தின் மீதான முதலீட்டை அதிகரித்துள்ளன. பங்குச் சந்தையில் ஏற்ற இறக்கம் நிலவும் போது மக்கள் பாதுகாப்பான புகலிடமாக தங்கத்தையே தேர்ந்தெடுக்கின்றனர். அன்று வெறும் இருபது ரூபாய்க்கு விற்கப்பட்ட தங்கம் இன்று லட்சத்தை தொட்டு நிற்கிறது. காலம் மாற மாற தங்கத்தின் மினுமினுப்பு அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. ஆனால் அதே தங்கம் ஒரு சாமானிய மனிதனின் எட்டாக்கனியாக மாறிக்கொண்டிருப்பதுதான் வேதனையான நிஜம். ஒரு காலத்தில் தன் மகளின் திருமணத்திற்காக சிறுகச் சிறுகச் சேர்த்து வைத்த பணத்தில் தங்கம் வாங்கிய ஏழை தந்தையர்கள் இன்று நகைக்கடை வாசலில் நிற்கக்கூட தயங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஒரு சவரன் என்பது ஒரு சாமானியனின் பல மாத உழைப்பாக மாறிவிட்டது. செல்வந்தர்களுக்கு இது ஒரு முதலீடு, ஆனால் ஏழைகளுக்கு இது தீர்க்க முடியாத ஒரு கனவு. தங்கம் விலை குறையுமா அல்லது சாமானியர்களை இன்னும் கண்ணீரில் ஆழ்த்துமா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்க. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள R T V news தமிழை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.